ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவ் சவ் காய் பஜ்ஜிங்க. இந்த ஜவ் ஜவ் காய் பஜ்ஜி வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த செய்முறையில் நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பஜ்ஜி வந்து வேறு லெவலில் ருசியாக இருக்கும். நம்ம சொல்கிற செய்முறை எப்படின்றத நீங்கள் பாருங்கள். இடையில வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற செய்முறை உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதே மாதிரி பஜ்ஜி வந்து உங்களுக்கு வந்து செம்ம சூப்பராக அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சொல்கிற விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பஜ்ஜி சுட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஒரே ஒரு சவ் சவ் காயை எடுத்திருக்கேன். இந்த சவ் சவ் காய் வந்து வித்தியாசமாக எல்லாமே உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்வாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பள பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, இதுதான் நடைமுறையில் இருக்கும். இதில் வந்து இந்த சவ் சவ் காய் பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் மாவட்டங்களில் டீ கடைகளில் ஃபேமஸ்ஸு. இந்த சவ் சவ் காய் பஜ்ஜியை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம காயை வந்து சீச்சுக்கிறோம். சீச்சு அதை வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இந்த ஒரு சவ் காய்க்கு வந்து எத்தனை பஜ்ஜினா ஒரு ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு போடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடல மாவு எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரம் மசால் பொடி எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அடுத்து எப்பயும் போல் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள் இப்படி வந்து ஒன்றொன்னா சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பஜ்ஜிக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவில் நம்ம வந்து கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். பஜ்ஜி வந்து உரப்பு இல்லாமல் இருக்கணும்னா மிளகாய்த்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. நம்ம கொஞ்சம் எப்பயுமே உரப்பு வந்து அளவாக தான் சேர்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு பஜ்ஜி வந்து அந்த பதத்துக்கு நம்ம வந்து இப்போ வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். நல்லா வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்படியே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பஜ்ஜிக்கு வந்து ஏன்னா இப்போ வந்து நம்ம சவு சவு காயை முக்கி போட்டோன்னே எண்ணெயில் ஓடிடக்கூடாது மாவு, அந்த பதத்தில் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம சவ் சவ் காயை வந்து இந்த மாதிரி சிலை சிலைஸாக நம்ம வந்து சீச்சு எடுத்துக்கலாம். அந்த தோலை பூரா சீவிடணும். சீவிட்டு இந்த மாதிரி சிலை சிலைஸாக எடுத்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு சவ் சவ் காய் சாப்பிட்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேவையான அளவு அட்டவணை கொடுத்துருக்கேன். இந்த அட்டவணைப்படி நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ருசி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த அட்டவணை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னென்ன அளவில் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதே இது வந்து 2 சவுக்காயினா அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த அளவு வந்து டபுள் ஆக்கிக்குங்க. உங்களுக்கு வந்து உரப்பாக இருக்கணும்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இல்லை கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி அளவில் வந்து எடுத்துக்கிட்டு வாங்க. இப்போ நம்ம அதை வந்து பஜ்ஜி செஞ்சுருவோம். சவு சவு காயை வந்து மாவில் முக்கி அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் ஃபீல் ஆகுது. நல்லா அப்படியே பொரிஞ்சு வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்போயுமே நம்ம கடலை சேர்க்குற மாதிரி சோடாப்பெல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த மாவு கலந்தாலே இந்த அளவுக்கு ஓரளவுக்கு புசுன்னு வந்தாலே போதும். ஏன்னா சோடா பந்தெல்லாம் சேர்க்கக்கூடாது, அது வந்து உடம்பு கெடுதின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம சோடாப்பு இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டங்களை எப்பவுமே சோடாப்பு வந்து சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி போட்டாலே லைட்டாக அப்படியே ஓரளவுக்கு பொரிச்சு வந்துடும். அதுவே போதுமானது தான். நல்லா பொரிஞ்சு வருதுங்க. நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ருசி சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக வந்திருக்குங்க பஜ்ஜி. அடாடாடாடா, வேறு லெவலுங்க. சவ் சவ் காய் பஜ்ஜி உண்மையிலே சூப்பர். இப்போ வந்து சவ் சவ் காய் பஜ்ஜி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மலைக்கு வந்து சுட சுட அப்படியே சவ் சவ் காய் பஜ்ஜி ஒரு சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா ருசி செம்மையாக இருக்குங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
KG media 7 village kitchen. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.